Hi, hello friends, welcome to WOMEN'S BOUTIQUE. நான் ராஜலட்சுமி சரவணன். இன்னைக்கு நான் ட்ரை பண்ணியிருக்க இந்த சாரி காதி காட்டன். காதிலே பார்த்தீங்கன்னா இதோட ஃபேப்ரிக் கதர் காட்டன். அப்படியே எப்படி தெரியுங்களா, நம்மள நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கதர் துண்டு வச்சிருப்போம் தெரியுங்களா? கண்டிப்பா 99% ஆஃப் பீப்புள் வீட்டில் வந்து கதர் துண்டு இருக்கும். எவ்வளவுதான் வீட்டில் துணி இருந்தாலும், எவ்வளவு துணி மடிச்சாலும், அந்த கதர் ஃபேப்ரிக் அந்த மடிச்சு அந்த துண்டை வைக்கும் போது ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கும். சேம் அதே மாதிரியான ஒரு ஃபேப்ரிக் தான். ஜஸ்ட் க்ளோஸ் வியூல காட்டுறேன் இதோட material எப்படி இருக்குன்றத. நல்ல அழகான ஒரு கதர் துணி, அதுலேயே ஜரி பேட்டர்ன். இதுலேயே உங்களுக்கு டிசைன் வச்சிருக்கு, டிசைன் இல்லாம இருக்கு, ஜரி வச்சு ஜரி இல்லாம என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ இப்போ மார்க்கெட்ல நிறைய நிறைய வந்துட்டே இருக்கு. நம்ம ஷாப்ல பெக்யூலர் கலெக்ஷன்ஸ்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஜரி பேட்டர்ல. ஸோ இதே சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. Because நான் சாம்பிள் காட்டுறதுக்காக கட்டிட்டு வந்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ப்ளூ கலர், வேற வேற கலர்ஸ்லாம் மைல்டு டோன் நிறைய இருக்கு. அதை நீங்க ஷாப்ல வந்து டேரக்டா விசிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதே சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா ப்ரீ புக் பண்ணி நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். அவ்வளோ அழகான ஒரு காதி காட்டனுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் என்னன்றதை அடுத்த ஷார்ட்ஸ்ல பார்க்கலாமா? Stay tuned WOMEN'S BOUTIQUE.